தமிழோவியம் அப்படின்னு ஈரோடு தமிழன்பனோட கவிதை தொகுப்பு கொடுத்துருக்காங்க. அது என்ன பாடல் அப்படின்னா, காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலைமா நிலையாய் இருப்பதும் தமிழே அப்படின்னு ஆரம்பிக்கிற ஒரு பாடல். இதில் வந்து தமிழை வந்து ரொம்ப சிறப்பாக சொல்கிறாங்க. என்னென்னா, என்றென்றும் நிலை பெற்ற தமிழே, தோற்றத்தில் தொன்மையும் நீதான், தொழில்நுட்பத்தை ஏற்ற புதுமையும் நீதான், அறியும் இலக்கணம் தந்ததும் நீதான், அரிய இலக்கணம் கொண்டதும் நீதான், காலந்தோறும் உன்னை புதுப்பித்து கொண்டு கணினி தமிழாய் வலம் வருகிறாய், ஆதி முதல் எல்லாமுமாய் இலங்குகிற உன்னை தமிழோவியமாய் கண்டு மகிழ்கிறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தமிழை பற்றின சிறப்பை இந்த பாடலில் வந்து சொல்லியிருக்காரு. இதில் ஆசிரியர் குறிப்பு அப்படிங்கல ஈரோடு தமிழன்பன் எழுதிய தமிழோவியம் என்னும் நூலில் இடம்பெற்றுள்ள கவிதை தான் இந்த பாடல். இக்கவிதை குறித்து கவிஞர் முன்னுரையில் ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் முன் புன்னகையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கார். அப்போ இப்படி ஒரு கொஷின் கேட்பாங்க, ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தே தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் அப்படின்னு சொல்லி யார் சொன்னா அப்படின்னாக்க ஈரோடு தமிழன்பன். ஈரோடு தமிழன்பன் வந்து புதுக்கவிதை, சிறுகதை போன்ற படைப்புகளை வந்து படைச்சிருக்காரு. அடுத்து இவரோட புதுக்கவிதைகள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, ஹைக்கூ, சென்றியூ, லிமரைக்கூ அப்படிங்கிற புது புது வடிவங்களில் கவிதை படைச்சவர் யார் அப்படின்னு சொன்னால் த ஈரோடு தமிழன்பன் தான். அடுத்து இவரோட வணக்கம் வள்ளுவ அப்படிங்கிற நூலுக்கு வந்து சாகித்ய அகாதமி வந்து ரெண்டாயிரத்தி நான்கில் வாங்கியிருக்காரு. தமிழன்பன் கவிதைகள் அப்படிங்கிற ஒரு அவர் அப்படிங்கிற ஒரு நூலுக்கு தமிழக அரசோட பரிசையும் இந்த நூ இவர் வந்து வாங்கியிருக்காரு. அடுத்து இவரோட கவிதைகள் வந்து இந்தி, உருது, மலையாளம், ஆங்கிலம் உள்ளிட்ட மொழிகளில் வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அடுத்து தெரிந்து கொள்வோம் பாக்ஸில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இனிமையும் நீர்மையும் தமிழனல் ஆகும் அப்படின்னு எந்த நூலில் இருக்குன்னா பிங்கள நிகண்டு. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா பாரதியார். உலக தாய்மொழி நாள் அது எப்போ அப்படின்னா பிப்ரவரி இருபத்தி ஒன்று. தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் வந்து இலங்கை, சிங்கப்பூர், நம்ம நாடை தவிர வேற. இதில் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பு எத்தனை எத்தனை, விட்டு விட்டு, இது ரெண்டுமே அடுக்கு தொடர்கள். ஏந்தி அப்படிங்கிறது வந்து வினையெச்சம், காலமும் அப்படிங்கிறது வந்து முற்றுமை. அடுத்ததாக தமிழ் விடு தூது கொடுத்துருக்காங்க. தமிழ் விடு தூதுவோட ஆசிரியர் யாருன்னு தெரியாது. இதில் என்ன நுழையும் முன் இன்ட்ரடக்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தமிழின் பெருமையை பாட கவிஞர்கள் கையாளும் உத்திகள் நிறையா இருக்குது. கவிதை வந்து அதற்கு ஒரு கருவி. தமிழின் பெருமையை வந்து கவிதையை பயன்படுத்தி பெருமைப்படுத்துகிறாங்க கவிஞர்கள். கிளி, அன்னம், விரலி, பணம், தந்தி என பல தூதுவாய்களை பற்றி அறிந்துள்ளோம். தமிழையே தூதி பொ தூது பொருளாக்கியுள்ளது தமிழ் விடு தூது. இதில் இந்த தமிழ் விடு தூதில் வந்து தமிழையே தூதாக அனுப்புறது தான் இந்த நூலில் சொல்கிறாங்க. தமிழின் இனிமை, இலக்கிய வளம், பாச்சிறப்பு, சுவை, அழகு, திறம், தகுதி ஆகியன இச்சிற்றிலக்கியத்தில் வந்து விரிவியுள்ளன.
இதில் வந்து பாடல் கொடுத்துருக்காங்க. அதோட பொருளை, பாடலோட பொருளை மட்டும் பார்க்கலாம். இனிக்கும் தெளிந்த அமுதமாய் அந்த அமிழ்தினும் மேலான முத்தியாகிய விடுதலை தரும் கனியே, இயல் இசை நாடகம் என மூன்றாய் சிறந்து விளங்கும் என் தமிழே. தமிழில் முத்தமிழ்னு சொல்லி சொல்கிறோம்ல, இயல் இசை இயல் இசை நாடகம் அப்படின்னு சொல்லி மூன்று தமிழ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அறிவால் உண்ணப்படும் தேனே, உன்னிடம் நான் மகிழ்ந்து விடுவிக்கும் வேண்டுகோள் ஒன்று உள்ளது, அதை கேட்பாயாக அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழே உன்னிடமிருந்து குறவஞ்சி பள்ளு என்ற நூல்களை பாடி புலவர்கள் வந்து சிறப்பு கொள்கிறாங்க. பிறர் படிக்கும் வகையில் நீ அவற்றை கொண்டிருக்கிறாய், அதனால் உனக்கு தாழிசை துறை விருத்தம் அப்படின்னு சொல்லி மூன்று குணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சாரி, மூன்று உறவுகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மூ அப்போ தமிழுக்கு மூன்று உறவுகள் எது அப்படின்னா தாழிசை துறை விருத்தம். அடுத்து இதில் கன்னி அப்படின்னா என்னென்னு இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. கன்னி அப்படின்னா இரண்டு கண்களை போல இரண்டு இரண்டு பூக்களை வச்சு சூட தொடுக்கப்படக்கூடிய மாலை தான். அதே போல் தமிழில் வந்து இரண்டு இரண்டு அடிகள் கொண்ட எதுகையால் தொடுக்கப்படக்கூடிய செய்யுள் தான் வந்து கன்னி. இரண்டு இரண்டு அடிகள் கொண்ட எதுகையால். இப்போ இந்த பாடலில் தித்திக்கும் முத்தி அப்படின்னு சொல்லி இதில் வந்து இத்து, இங்கே ஒரு இத்து, அப்போ இது வந்து எதுகை. ரெண்டு ரெண்டு அடிகளாக இதில். அதே மாதிரி உண்ணப்படும் விண்ணப்பம், குரம் உறவு, அந்த மாதிரி இதில் வந்து இரண்டு இரண்டு அடிகளாக எதுகையில் வச்சு பாடக்கூடியதுக்கு பேர் தான் கன்னி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாவின் திறம் அனைத்தும் கைவரப் பெற்று என்றுமே சிந்தாமணியாய், சிந்தாத மணியாக இருக்கக்கூடியது தமிழ் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து சிந்து அப்படின்னா, சிந்துனா ஒரு வகை பாடல் அப்படின்னு நமக்கு தெரியும். அதை சிந்துன்னு சொல்கிறது தகுமா அப்படின்னு சொல்லி வந்து புலவர் சொல்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வானத்தில் வசிக்கக்கூடிய தேவர்களுக்கு கூட மூணு குணங்கள் தான் இருக்கும். என்னென்ன குணங்கள்னா சத்துவம், ராசசம், தாமசம் அப்படிங்கிற மூன்று குணங்கள் தான் இருக்கும். ஆனால் நீயோ பத்து குற்றங்கள் இல்லாத பத்து குணங்களை பெற்றிருக்க அப்படின்னு சொல்றாங்க. என்னென்ன குணங்கள் அப்படின்னா செறிவு, தெளிவு, சமநிலை, இன்பம், ஒழுகிசை, உதாரம், உய்த்தலில் பொருண்மை, காந்தம், வலி, சமாதி அப்படின்னு பத்து குணங்கள் இருக்கும். தேவர்களுக்கு வந்து மூன்று குணங்களும், தமிழுக்கு வந்து எத்தனை குணங்கள் இருக்கதா சொல்கிறாங்க? பத்து குணங்கள் இருக்கதா சொல்கிறாங்க. அடுத்ததாக மனிதரால் உண்டாக்கப்பட்ட வண்ணங்கள் மொத்தம் ஐந்து தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வெண்மை, செம்மை, கருமை, பொன்மை, பசுமை அப்படின்னு ஐந்து வண்ணங்கள் தான் மனிதரால் உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனால் நீ வந்து கட புலவர்களால் குறில், அகவல், தூங்கிசை வண்ணம் முதலாக இடைமெல்லிசை வண்ணம் ஈராக, அதாவது குறில், அகவல், தூங்கிசை வண்ணம்ல ஆரம்பித்து கடைசியாக இடைமெல்லிசை வண்ணம் அப்படின்னு சொல்லிட்டு நூறு வண்ணங்களை கொண்டுள்ள. அப்போ தமிழ் விடு தூதுல மொத்தம் எத்தனை வண்ணங்கள் வந்து கூறப்படுதுன்னு கேட்டாங்கன்னா நூறு வண்ணங்கள். அதே மாதிரி எத்தனை குணங்கள் வந்து தமிழுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா பத்து குணங்கள். அடுத்தது வந்து நாவின் மீது பொருந்தும் குறைபாடுடைய சுவை வந்து எத்தனை நம்ம சொல்கிறோம்? ஆறு சுவைகள் வந்து ஆறுக்கு மேலே இல்லை அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் தமிழுக்கு வந்து ஒன்பது சுமை சுவைகள் வந்து பெற்றிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழை அடைய பெறாத மற்றையோருக்கு அழியாத அழகு ஒன்றே ஒன்று தான். மற்ற மற்றவங்களுக்கெல்லாம் வந்து அழகுங்கிறது ஒன்றே ஒன்று தான். ஆனால் தமிழுக்கு மட்டும் எட்டு அழகுகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அழகுகள் எத்தனை அப்படின்னு கேட்டாக்க எட்டு அழகுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அழகுகள் எட்டினை பெற்றுள்ளாய். அடுத்து இதில் கொடுத்துருக்க இலக்கண குறிப்பு பார்க்கலாம். முத்திக்கனி அப்படிங்கிறது உருவகம், தெல் அமுது அப்படிங்கிறது பண்புத்தொகை, குற்றமிலா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். குற்றமில்லாத அப்படின்னு வரணும், த வராததுனால இது ஈறுகட்ட எதிர்மறை பெருமை எதிர்மறை பெயரெச்சம். நா அப்படிங்கிறது ஓரெழுத்து ஒரு மொழி. செவிகள் உணவான நான்காம் வேற்றுமை தொகை. சிந்தாமணி அப்படின்னா சிந்தாத மணி, அப்போ இதுவும் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்து இதில் கொடுத்துருக்க நூல்வெளி. தமிழ் சிற்றில இந்த தமிழ் விடு தூது வந்து இது ஒரு சிற்றிலக்கிய தொண்ணூற்றி ஆறு வகையான சிற்றிலக்கியங்களில் ஒரு நூல், ஒரு வகை தான், ஒரு நூல் தான் வந்து இந்த தூது. இது வந்து வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம் அப்படின்னு சொல்லி கூட இதுக்கு வேறு பெயர்கள் இருக்குது. இது எதுக்காக இதை பாடுறாங்க அப்படின்னா, தலைவன் தலைவியருள் காதல் கொண்ட ஒருவர் மற்றொருவர் அவங்கக்கிட்ட தெரிவிக்கிறதுக்காக ஏதோ ஒரு பறவையவோ அன்னத்தையோ எதையோ ஒன்று, அதான் சொல்கிறாங்க, மாலையை வாங்கி வருமாறு என்னோட காதலை அவங்கக்கிட்ட சொல்லி அவங்களுக்கு சம்மதமா சம்மதம்னா மாலை கொடுப்பாங்கள்ல, அந்த மாலையை வாங்கி வருமாறு அன்னம் முதல் வண்டு ஈராக, அன்னத்திலிருந்து வண்டு வரைக்கும் பத்து பொ பத்து பொருள் வந்து பத்து பொருளுங்கிறத பத்து உயிர்களை வந்து இவங்க வந்து தூதாக அனுப்புகிறாங்க. அதுக்காக கழிவெண்பால பாடக்கூடியது தான் இந்த தூது. தமிழ் விடு தூது வந்து மதுரை, இந்த தமிழ் விடு இது பொதுவாக தூது தூதை பற்றி சொல்கிறோம். அடுத்து இந்த தமிழ் விடு தூது அப்படிங்கிறது வந்து மதுரையில் கோவில் கொண்டு இருக்கக்கூடிய சொக்கநாதர் மீது, ஸோ அந்த ச சொக்கநாதர் மீது காதல் கொண்ட பெண் ஒருத்தி தமிழையே வந்து தூதாக அனுப்புகிறா. தன் காதலை கூறி வருமாறு தமிழ் மொழியை தூது விடுவதாக அமைந்தது தான் இந்த தமிழ் விடு தூது. இதில் வந்து இரநூத்தி அறுபத்தெட்டு கன்னிகள் வந்து இருக்குது. தமிழின் சிறப்புகளை குறிப்பிடும் சில கன்னிகள் வந்து இந்த பாடப்பகுதியில் கொடுத்துருக்காங்க. இந்த நூலை வந்து முதல் முதலாக பதிப்பித்தவர் யார் அப்படின்னா உவேசா. எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வந்து பதிப்பிச்சிருக்காரு. ஆனால் இந்த நூலோட ஆசிரியர் யார் என அறிந்து கொள்ள இயலவில்லை.